ॐ स्वामये शरणमय्यप्पा ॐ कन्निमूलगणपतिये शरणमय्यप्पा ॐ कान्दमलज्योतिये शरणमय्यप्पा ॐ हरिहरसुदने शरणमय्यप्पा ॐ अन्नदानप्रभुवे ப்பா ஓம் ஆறுமுகன் சோதனே சரணமையப்பா ஓம் ஆபோத்தில் காப்போனே சரணமையப்பா ஓம் இசை தமிழ்ச்சுவை சரணமையப்பா ஓம் இச்செயல் தவிப்பவனே சரணமையப்பா ஓம் ஈசனின் திருமகனே ல்லா தெய்வமே சரணமையப்பா ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா ஓம் உலகாலம் காவலனே சரணமையப்பா ஓம் ஊமை கருள் பொறிந்தவனே சரணமையப்பா ஓம் ஊழ்வினை எழுப்பவனே சரணமையப்பா

ப்பா ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா ஓம் ஓதும் மலை பொருளே சரணமையப்பா ஓம் ஔடதங்கள் அற்பவனே சரணமையப்பா சௌபாகியம் அல்பவனே அப்பா ஓம் கலியுக கலியுகவரதே அப்பா ஓம் சபரிமலை அப்பா ஓம் சிவன்மாள் திருமகனே சரணமயப்பா ஓம் சிவ வைணவ ஐக்கியமே சரணமையப்பா சங்கோபில் அரசே சரணமையப்பா ஓம் ஆரியங்காவு அய்யனே சரணமையப்பா ஓம் குளத்து புழை பாலகணே சரணமையப்பா ஓம் பொன்னம்பலவாசனே சரணமையப்பா ஓம் பில்லாலி வீரனே சரணமையப்பா ஓம் வீரமணி கண்டனே சரணமயப்பா உதித்தவனே சரணமையப்பா ஓம் புத்தமணி சக்தியனே அப்பா ஓம் பம்பையில் பிறந்தவனே வந்தன மாமணியே சரணமையப்பா ஓம் சகலகலா வல்லோனே சரணமையப்பா ஓம் சாந்த நிற மீருளே சரணமய பவனே சரணமையப்பா ஓம் குரு தட்சை அளிப்பவனே சரணமையப்பா ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா ஓம் வன்புலி வாகனனே

பிரம்மச்சாரீரணமையப்பா ஓம் நீல வஸ்திரதாரீ சரணமையப்பா ஓம் பேட்டை துல்லும் பேரொழி ஷரணமையப்பா ஓம் பெரும் மாணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா ஓம் பெருந்தோடு தரிசனமே சரணமையப்பா ஓம் பேதமய ஒழிப்பவனே சரணமையப்பா ஓம் காலை கட்டி நிலையமே சரணமையப்பா ஓம் மதிர் பிரியனே பிரியணே ஓம் ஏற்றமே சரணமையப்பா ஓம் ஆனந்த மிகு பஜனை பிரியனே சரணமையப்பா ஓம் கல்லிடம் குன்றே சரணமயப்பா ஓம் உடும்பாறை கோட்டை மலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணமையப்பா ஓம் பெரியானை வட்டமே சரணமயப்பா ஓம் சிறியானை வட்டமே சரணமயப்பா ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமயப்பா வனே சரணமையப்பா ஓம் திருவேணி சங்கமமே சரணமையப்பா ஓம் பாதமே சரணமையப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமயப்பா ஓம் சபரிக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா தீபஜோதி திருவொலியே சரணமையப்பா ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா ஓம் பல்வினையல் வழிபவனே சரணமையப்பா ஓம் தென்புலத்தோர் வழிபாடே சரணமையப்பா பம்மை பூமியமே சரணமையப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் நிறைகுள்ளம் தருபவனே சரணமையப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா ஓம் ஓம் சரங்கொத்தியாலே சரணமையப்பா ஓம் உரள்குழி தீர்த்தமே சரணமயப்பா ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா கடத்த ாம் படியேமையப்பா ஓம் படியே ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா ஓம் பரவசப்பேருணவே சரணமையப்பா ஓம் பசுவி நீ அபிஷேகமே சரணமையப்பா கற்பூர பிரியனே சரணமையப்பா ஓம் நாராக பிரபுவே சரணமையப்பா ஓம் மாளிகை புறத்தம்மனை சரணமையப்பா ஓம் மஞ்சமாதா திருவருணே சரணமை ஓ மகர ஜோதியே அப்பா ஓம் மங்களமூர்த்தியே அப்பா அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரச்சிக்க வேண்டும் ஓம் ியமான பொ பதினெட்டாம் படி மேல் வாழும் ஓம் ஸ்ரீ அரையரசுதன் ஆனந்த சித்தன் ஐய நையப்ப சுவாமி